வந்து இங்கதான் இருக்கேன். எங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, சின்ன வயசுல தூக்கி போட்டு போயிட்டாங்க பிள்ளைய தேவையில்லைன்னு. நான் ஏதோ பிளாட்ஃபார்ம்ல படுத்தேனே பேப்பர் போயின்னு சோறு சாப்பிட்டேன். இப்ப வேலை போய் கேட்டா வேலை சொல்ல மாட்டேங்கிறாங்க யாரும். வேலை கேட்டா ஆதார் கார்டு கொண்டு வா, ஓட்டர் ஐடி கொண்டு வாங்க. நானும் எவ்வளவு எத்தனையோ தடவை தாசில்தார் ஆபீஸ்க்கு போனா அங்க கிடையாது, நீ போய் செயலாளர் ஆபீஸ்ல கேளுன்றாங்க. செயலாளர் ஆபீஸ்ல கேட்டா அங்க இருந்து என்ன பண்ண, நீ தாசில்தார் கிட்டே கலெக்டர் கிட்டே சைன் வாங்கிட்டு வான்றாங்க. எனக்கு யார தெரியும்? நான் படுக்கிறதே கேட்க பிளாட்ஃபார்ம், யார போய் அலைவேன்? யாருமே எதுவுமே தர மாட்டேங்கிறாங்க. ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு எதுவுமே. அப்ப நான் இந்திய குடிமகன், எனக்கு ஒரு இது இல்லையா, அத்தாச்சி இல்லையா? நான் எங்க போய் தெரிவிப்பேன்? யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. நான் லூசு லூசுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நானும் வேலைக்கு போனா நானும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எல்லாரும் லூசுன்னே சொல்றாங்க. கீஞ்ச துணி போட்டுனேக்கா, கீஞ்ச துணி போட்டுக்காங்க, யாருமே பாத்துக்க மாட்டேங்கிறாங்க. பசங்க இருக்கிறாங்க, பாஞ்சு பசங்களுக்கு அப்படிதான் பைத்தியம் பைத்தியம் எல்லாரும் சொல்லி உண்மையிலேயே அவங்கள பைத்தியம் ஆக்கிறாங்க. பைத்தியம் பைத்தியம் தான் சொல்றாங்க. ஆனா பைத்தியத்துக்கிட்ட போய் பேச மாட்டேங்கிறாங்க. உனக்கு என்ன குறை, எதனால நீ இப்படி இருக்கிற, யார் கீஞ்ச துணி போட்டு நிக்கிற, நீ ஏன் இப்படி சுத்துற அப்படின்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பாக்குறாங்க, அவங்களா பைத்தியமாத்துக்காங்க, அவங்களா இது பண்றாங்க. நாங்க சொன்னோமா பப்ளிக் கிட்ட நாங்க பைத்தியம்னு, அவங்க பைத்தியம் சொன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க ரோட்ல ஏதோ பாப்பு போய் சுத்துறோம், கடை வாசல்ல பார்த்தா கடையை உடைக்கிறேன்றாங்க. பிளாட்ஃபார்ம்ல எங்கன்னா படுத்தா மழை வந்து சாவடிக்குது, படுக்கிறதுக்கு இடம் இல்ல, ஒரு ஆதார் கார்டு ஓட்டு ஐடி இல்ல, ஒரு வேலைக்காவது போலான்னு பார்த்தா எங்கேயுமே இது இல்ல, யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. அரசாங்கமே எப்படா ஆட்சி மாற எப்படா இது பண்ணலான்னு தான் இருக்கிறாங்க. உதவி செய்யறதுக்கே அரசாங்கம் இல்ல தெரியுமா? நல்லதே எல்லாருக்கும் நல்லது செய்யறாங்க. அப்பா அம்மா இருக்கிறவங்க, அண்ணன் தம்பி இருக்கிறவங்க, ஃபேமிலி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஓட்டர் ஐடி ஆதார் கார்டு கொடுத்தாங்க. என்ன மாதிரி அனாதைக்கு, என்ன மாதிரி பிளாட்ஃபார்ம்ல இருக்க, என்ன மாதிரி எல்லாம் பசங்களுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க ஒருத்தருக்காவது ஒரு ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி தரக்கூடாது. என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க.
என்ன ஊரு?
அவ்வளவுதானே.
என்ன ஊரு?
மோடியா ஆஹ் பிரதமர் தானே இவ்வளவுத்துக்கு சொன்னாங்க ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு. ஒரு தமிழன் பிறந்தானாக்கா என்ன ஆதார் கார்டு வேணும்? தமிழனுக்கு தமிழனா ஆதார் கார்டு, தன்னோட வார்த்தை மொழிகளால தான் ஆதார் கார்டு. நீங்க கொடுக்கிற ஆதார் கார்டு நாங்க இந்திய இதுன்றது ஃபர்ஸ்டா எங்களுக்கு ஒரு அத்தாட்சி தானே அவங்க கையில ஆதார் கார்டு கேட்கறா. நாங்களும் வேலைக்கு போய் நாங்களும் சந்தோஷமா இருந்தா இது பண்றோம். எங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னு அவசியம் இல்லையா? இல்ல நாங்க செத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு நாளைக்கு இது வேணாமா? நாங்களும் வாழணும், நிம்மதியா இருக்கணும், அவ்வளவு வேணாம்.
ஃபர்ஸ்ட் என்ன?
எங்க இருந்து இங்க இங்க எங்க இருந்து வளர்ந்துட்டு இருக்கீங்க?
அப்பா அம்மா நான் வந்து பட் ரோட்ல கிண்டியில வந்தேன்.
ஏ வாதம் விடுக்கலாமா?
கிண்டிய ஜோய் தாட்டுறாங்க படுத்துக்குவேன் பிளாட்ஃபார்ம்ல.
சொந்த ஊர் சொல்லுப்பா.
எங்க பிறந்த, எங்க வந்தான்னு
அவர் தெரியாதாண்ணா அது?
அது தெரியாது.
தெரியாது.
நான் சின்ன வயசுலயே தூக்கிட்டு வந்து போட்டாங்கண்ணா.
தெரியாமலையா தெரியாமலே இருக்கிறியா நீ?
ஓ, அவர் சின்ன வயசுலயே வெளியே போட்டாங்களா?
சாப்பிட்டியாடா?
நான் சாப்பிட்டேன்.
குழந்தையிலே போட்டாங்களாம்மா, அதை சொல்லணும்.
குழந்தையிலே போட்டாங்களா? அவர் இங்கே.
பேப்பர் போய்க்கவங்க தான் என்ன வளர்த்தாங்க சின்ன வயசுல. ஜோதி தாத்தா தான் படுக்கிறேன்.
சொல்லணும் அதெல்லாம். இத்தனை வருஷமா அவங்க இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு
கைய இதே நாங்க கீழே துணி போட்டு நடந்தாக்கா கையை அந்த கணக்கு சொல்றாங்க.
இந்த ஏரியாவில் தான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
கையை அயந்தணும். நான் இதே திருடல, கொள்ளையடிக்கல, அப்போ கேரி பண்ணல. பசின்னு வயிற்று கேடு வாங்கி சாப்பிடுறேன். வேற என்ன தப்பு பண்ணா? எவனாவது கொள்ளையடிச்சோமா, ஏமாத்தணுமா? பிளாட்ஃபார்ம்ல தான் நான் படுக்கிறேன். நான் ஜோதி தாத்தாண்ட.